பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவையுடைய ரத்தம் சிலுவையிலே சிந்தப்பட்டது. அதை விசுவாசித்தால் போதும், நான் நீதிமான். அந்த ஒப்பற்ற மாற்றம் உங்களுடைய ஆவி மனுஷனில் நடந்து விட்டது. இயேசு என்ன சொன்னாரு? எப்பா, தேவ வசனத்தை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, ஆகையினாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். அவர் உச்சபட்சமாக சொன்னது என்னவென்றால், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். அட்ரஸ் இல்லாத அனாதையை அரசி ஆக்கிறது அவருடைய கிருபை. ஒழுங்கினமான ஆட்டு இடையனை அரசனாக்கினது அவருடைய கிருபை. உங்களை தேவனுடைய பிள்ளைகள் ஆக்கினது அவருடைய கிருபை. உங்களை இயேசுக்களாக மாற்றினது அவருடைய கிருபை. உங்களை வசனத்தினாலே தேவர்களாக உயர்த்தினது அவருடைய கிருபை, கிருபை, கிருபை. 50வது முக்கியமான ஒரு சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப் போகிறார். அவருடைய அனந்த ஞானம் 500 என்கிற தலைப்பிலே 50வது செய்தி ஒப்பற்ற மாற்றம். Right? The change is incomparable. தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே செய்திருக்கிற அந்த மாற்றம் ஒப்பிடப்படவே முடியாதுங்க. அதனால தான் இதுக்கு பேர் ஒப்பற்ற மாற்றம். ரைட்? இன்றைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபை காணப்படுகிறவைகளைத்தான் நம்புகிறது. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். Unseen is eternal. Hallelujah. ஓ ஹalleluya. கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. பாருங்க, on the day of salvation, very important truth. நீங்கள் மறுபடி பிறந்த பொழுது உங்களுக்குள்ளே நடந்திருக்கிற மாற்றங்கள் ஒப்பிடப்பட முடியாதவை. அதனால தான் தலைப்பு ஒப்பற்ற மாற்றம். ரைட்? 2 கொரிந்தியர் 5:17 என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறார், பழையவைகள் ஒளிந்து போயின. எத்தனை காரியங்க புதுசாயிற்று, எல்லாமே புதுசாயிற்றுங்க. <laughs> ரைட்? ஒரு சில காரியங்களை சொல்லுகிறேன், வசனத்திலிருந்து சொல்லுகிறேன், உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா பாருங்களேன். நீங்கள் மறுபடி பிறக்கும் வரைக்கும் உங்களுடைய நீதி எல்லாமே உங்களுடைய கிரியைகளினால் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவது.
இதை நான் இப்படி சொல்றேன், பழைய ஏற்பாட்டு நீதிக்கும் புதிய ஏற்பாட்டு நீதிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. Very important truth. பழைய ஏற்பாட்டில் எப்படி பரிசுத்தமாகணும்? மிருகத்தினுடைய பலியை பலி செலுத்தி ரத்தம் சிந்தப்பட்டு பரிசுத்தமானார்கள். இப்போ என்ன தெரியுமா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவையுடைய ரத்தம் சிலுவையிலே சிந்தப்பட்டது. அதை விசுவாசித்தால் போதும், நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் பரிபூர்ணமாக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. இந்த மாற்றங்கள் they all are not in the visible world. ஐயா, காணக்கூடாத ரீதின்னு ஒன்று இருக்குங்க. Invisible realm is as real is visible realm. ஐயா, காணப்படாத உலகம் காணப்படுகிற உலகத்தை போல நிஜமானது. சில வசனங்களை வாசிக்கும் பொழுது நீங்கள் இதை புரிந்து கொள்ளுவீர்கள். பாருங்க, ஏன் உங்களால் உங்கள் தகுதியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஏன் உங்களாலே உங்களை குறித்து இயேசு சொன்னவைகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அப்படி வைத்துக் கொள்வோம். உங்களை பார்த்து இயேசு சொன்னார் என்னது? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்? நான் என்ன செய்து தேவனாக வேண்டும் என்று சபை சொல்லிக் கொடுக்கு. நான் என்ன செய்து நீதிமானாக வேண்டும் என்று சபை சொல்லிக் கொடுக்குது. வேதம் என்ன சொல்லிக் கொடுக்குன்னா, நீ ரட்சிக்கப்பட்டு இருக்கிறதுனால you are already made God's righteousness. நீ ஏற்கனவே தேவ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்று ரோமர் 5:1 சொல்லுகிறது, ரோமர் 8:30 சொல்லுகிறது, ரோமர் 10வது அதிகாரம் 2, 3, 4. இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லி இருக்குன்னா, எப்போ உனக்குள்ள ஒரு ஒப்பற்ற மாற்றம் நடந்திருக்கிறது. அந்த மாற்றம் உன்னுடைய கிரியைகளினால் அல்ல, சிலுவை கிரியைகளினால் நடந்திருக்கு. அது என்ன செய்யுது? உன்னை பரிபூர்ணமாக்கி விட்டது. ஹல்லேலூயா. ஓ, இந்த சத்தியத்தெல்லாம் அறிஞ்ச பாருங்க, அற்புதம் செய்யாத நாளே கிடையாதுங்க. இப்போல்லாம் ரொம்பலாம் டைம் எடுக்கிறதே இல்லை, அடிக்கிட்டே போவாங்க. ஐயா அந்த வியாதி இந்த வியாதி, ஒரு 10 வியாதி இருக்காமா? ஐயா கரெக்டாக சொல்லிட்டீங்க, 10 வியாதி, தண்ணி எடு. இயேசு நாமத்தினால செத்தவங்களை எழுப்புற வல்லமை தண்ணீருக்குள்ளே இறங்கட்டும். குடிமா, ஒரு சிப்பு மட்டும் குடி, குடிச்சிட்டியா கீழே வை, நட. ஐயா எல்லா வியாதியும் ஓடிட்டியா, கட்டி மறைஞ்சிட்டியா? ஏன்? நான் தேவனாக இருக்கிறேன் என்று இயேசு எனக்கு சர்டிபிகேட் கொடுத்தாரு பாருங்க, கட்டி பிடிச்சுக்கிட்டேன். எனக்கு அது போதுப்பா. நான் நல்லவன் கிடையாது, நான் ஒழுக்கமானவன் கிடையாது, நான் சக்திமான் கிடையாதுங்க. ஆனா என்னை தேவனாக உயர்த்தினது ஓ அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தினார, அதனாலே நான் சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறேன். I am fully qualified in the name of Jesus.
அந்த ரத்தத்தை பற்றி ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 28வது வசனம். Acts of the Apostle chapter 20 verse 28. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை, ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபை. அப்படி என்றால் என்ன பொருள்? சபை என்றால் தேவனுடைய பிள்ளைகள். நீங்க எப்படி குவாலிஃபை ஆனீங்க? நீங்க ரத்தமா சிந்துனீங்க? நீங்க விருத்த சேதனமா பண்ணீங்க? No no no, nothing doing. இவைகள் எல்லாமே வரும் காரியத்திற்கு நிழலாக இருந்ததுங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? கிறிஸ்துவுக்கு முன் 400 ஆண்டுகள் 600 ஆண்டுகளுக்கு முன்பதாக பலியிட்டாங்க. எதற்கு நிழலாட்டமாக? ஒரு மெய்யான பலி வருகிறது, ஒரு ஒப்பற்ற பலி வருகிறது, அதற்கு அடையாளமாக. இப்பொழுது நாம் சிலுவைக்கு பின்பதாக வாழுகிறோம். அந்த ஒப்பற்ற ஒரே பலி செலுத்தப்பட்ட பிறகு நம்ம வாழுகிறோம். We are perfectly perfected by the blood of Jesus Christ. Hallelujah. ஓ, அந்த ரத்தம் எப்படி ரத்தமா? தம்முடைய சுய ரத்தம். அந்த ஒன்றை நீங்க ஞாபகம் வச்சுடுங்க. தேவன் தம்முடைய ரத்தத்தையே கொடுத்துட்டாருங்க. உங்களை நீதிமான் ஆக்குவது அவருக்கு கஷ்டமே இல்லை. ஹல்லேலூயா. அப்போ நீதிமான் என்கிற ஸ்டேட்டஸ், பரிசுத்தவான் என்கிற ஸ்டேட்டஸ், பரிபூர்ணமான், இவையெல்லாம் மாற்றம் நடந்திருக்கு பாருங்க. இதுக்கு தான் பேர் ஒப்பற்ற மாற்றம். இந்த ஒப்பற்ற மாற்றத்தை மாத்திரம் நீங்க தலைமுறை தலைமுறைக்கு தியானிக்கலாங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நீங்கள் அவருடைய ரத்தம் விலை மதிப்பற்றது பாருங்க. நீங்களும் அதை போல விலை மதிப்பற்றவர்கள். உங்களுடைய வேல்யூவை எஸ்டிமேட்டே போட முடியாதுங்க. இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். அங்கே 1 பேதுரு 1வது அதிகாரம் 19வது வசனம். First Peter chapter 1 verse 19. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவருடைய ரத்தத்தை நம்ம பார்க்கவும் இல்லை, அதில் நம்ம மூழ்கவும் இல்லை. It is by faith. ஐயா, அவர் தன்னுடைய அதாவது ஜீவன் உயிர் எதில் இருக்குங்க? ரத்தத்தில் இருக்குது, வசனம் இருக்குது. அப்போது தன்னுடைய ஜீவனாகிய இரத்தத்தையே உங்களுக்காக சிந்திவிட்ட தேவன் வேதத்தில் வாக்கு பண்ணியிருக்கிற அத்தனை நன்மைகளினாலும் உங்களை அலங்கரித்து ஆசீர்வதிக்க மாட்டாரா? யோசித்து பாருங்க. சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே உங்களுக்காக கொடுத்த தேவன் அவரோடு கூட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்தருள மாட்டாரா?
அவரோடு கூட நீதியை உங்களுக்கு தந்திரல மாட்டாரா? அவரோடு கூட பரிசுத்தத்தை உங்களுக்கு தரவில்லையா? அவரோடு கூட பரிபூர்ண ஜீவனை உங்களுக்கு தரவில்லையா? எல்லாம் தந்துட்டாருங்க. சபை என்ன சொல்லுது? ஒன்றும் தரல தரல தரலங்கிறீங்க. நீங்கள் பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். இதற்காக தேவன் உங்களை அழைக்கவில்லை. ஹல்லேலூயா. சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள் அருமையானவர்களே. உங்களுடைய ஆவி மனிதனிலே உங்களால் விளங்கி கொள்ள முடியாத மாற்றங்கள் நடைபெற்று இருக்கின்றன. அதனால தான் நீங்கள் எங்கள் செய்தியை கேட்க கேட்க இந்த மாற்றம் உங்களுடைய அனுபவமாக மாறுகிறது. ஒரு சிஸ்டர் காலையில் கூப்பிடுறாங்க ஜெர்மன்லேருந்து, பிரதர் உங்கள் செய்தி 40 செய்தி கேட்டேன் பிரதர், நான் 30 வருஷமாக கஷ்டப்பட்டேன். எதில் சிஸ்டர்? எனக்கு ஒரு இடுப்பில் ஒரு கட்டி இருந்தது, நான் அதை மறந்துட்டேன். இப்போ பாருங்க, நான் உங்கள் செய்தியை கேட்க கேட்க அந்த கட்டி இருந்த இடமே தெரியவில்லை. ஏன்? அந்த மாற்றத்தை குறித்த அறிவு எனக்கு வந்ததுனால என்னுடைய விசுவாசத்தினாலே தைரியமாக ஆசீர்வதிக்க முடிகிறது. ஆகையினால்தான் இந்த செய்தியிலேயே தைரியமாக நான் பேசுகிறேன். இந்த மாற்றத்தை குறித்த அறிவு தான் தேவை. அவர் பவுல் சொல்றார் பாருங்க, 1 கொரிந்தியர் 1:24, 1 கொரிந்தியர் 1:33 என்ன சொல்றாரு? தேவன் அவருடைய குமாரனையே உங்களுக்கு தேவ ஞானமாக மாற்றி விட்டார். அந்த ஞானம் எதை விசுவாசிக்கும் தெரியுமா? எழுதி இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கொள்ளுதுங்க. ரைட்? என்னை பரிபூர்ணமானவன் என்று எழுதியிருக்கு, நான் அதை ஏற்றுக்கொள்றேன், நான் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னில் அப்போ பழுதொன்றும் இல்லைங்க, என்னிடத்துல பழுதொன்றும் இல்லை. இயேசுவையே எனக்காக எல்லாவற்றுக்கும் எல்லாமாக மாற்றிவிட்டார். பழுதொன்றுமே என்னில் இல்லை, இயேசுவே எனக்கு எல்லாமானார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லா. அப்பா என் பரிசுத்தம் ஒன்றும் இல்லை, அது அழுக்கு கந்தல். இயேசுவையே எனக்கு பரிசுத்தமாக்கி விட்டார். 1 கொரிந்தியர் 1:33. எப்பா நான் என்னுடைய நீதிக்கும் தேவ நீதிக்கும் சம்பந்தமே இல்லை, கிட்டவே வர முடியாது. ரைட்? ஆனால் இயேசுவையே எனக்கு நீதியாக்கி விட்டார். எனவே நான் பரிபூரணமான நீதிமானாக மாற்றப்பட்டு இருக்கிறேன். நீதியானார் தேவ நீதியானார், இயேசுவே எனக்கு நீதியானார். நீதியானார் இயேசு நீதி, தேவ நீதியானார், இயேசுவே எனக்கு நீதியானார். பழுதொன்றுமே என்னில் இல்லை, இயேசுவே எனக்கு நீதியானார். ஐயா இயேசுவே எனக்கு நீதி ஆயிட்டாருப்பா. இனிமே யார் நீதியை குறித்து எனக்கு கவலையே இல்லைங்க.
Such an awesome God. அவ்வளவு அன்புள்ள தேவனை உங்களுக்குள்ளே வைத்து நடமாடி கொண்டு இருக்கிறீர்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால. அதனால தாங்க பழைய ஏற்பாட்டில் உபாகமம் 23:23 பஞ்சு வேர்டுங்க, ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? That is the great salvation. இவ்வளவு பெரிதான ரட்சிப்புங்க. ஹல்லேலூயா. ஓ, நம்ம என்ன பாடுறோம்? ஆண்டவரே உமக்கொப்பானவர் யார்? பரலோகம் என்ன பாடு தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கொப்பானவன் யார்? இப்படிதான் பாடணுங்க. பரலோகம் நம்ம பார்த்து என்ன பாடுது? எப்பா ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? இல்லை, தூதர்கள்லாம் பாடுறாங்க, எப்பா நீ மனிதனே அல்லப்பா, தேவர்களாயிட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் நினைக்கிறேன் இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் நம்மளை பார்த்து பொறாமையில் இருக்குங்க. எஸ், ஏ நாம் தேவ தூதரிலும் சற்று சிறியவர்கள் அல்ல. எபிரேயர் நிருப ஆக்கியோன் கரெக்டாக தான் எழுதியிருக்காரு. மூல பாஷையில பாருங்க, நாம் தூதர்களை விட சற்று சிறியவர்கள் அல்ல, தேவனை விட சற்று சிறியவர்கள். ஹிந்தி டிரான்ஸ்லேஷனில் பாருங்க, ஆங்கிலத்தில் சில டிரான்ஸ்லேஷனில் we are lower than not angels, we are little lower than God. Hallelujah. ஓ, அந்த ஒப்பற்ற மாற்றம் உங்களுடைய ஆவி மனிதனிலே நடந்திருக்கிறது. பாருங்க, அவருடைய ரத்தத்திற்கு ஈடாக வெள்ளி பொன்னெல்லாம் வராதுங்க இல்லையா? வெள்ளி பொன்னெல்லாம் இதுகிட்ட வராது. வெள்ளினாலும் பொன்னினாலும் அல்ல, அவருடைய மாசற்ற ஒரே விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே நீங்கள் மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள். You have been redeemed. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் பாஸ்டர் என்ன சொல்கிறாரு ஜெபம் பண்ணும்போது? ஆண்டவரே நாங்கள் குப்பையாக இருக்கிறோம், நாங்கள் தூசியாக இருக்கிறோம். எப்பா குப்பை தூசிக்கு இவ்வளவு விலைக்கரையை செலுத்த வேண்டிய இல்லையே? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? பூச்சி புழு இதுக்கு இவ்வளவு விலைக்கரையை செலுத்தணுமா? It's so costly dearly beloved. <laughs> தேவன் குப்பைக்கும் தூசிக்கும் இவ்வளவு இன்வெஸ்ட்லாம் பண்ண மாட்டாருங்க. இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண மாட்டாரு. எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணாரு? எப்பா அவருடைய குமாரனையே உசிரையே கொடுத்துட்டாருப்பா. என்னை குப்பையாக்குறதுக்கா கொடுத்தாரு? ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. ஐயா, இயேசு கிறிஸ்து தனக்கு இருந்த எல்லாவற்றையும் கொடுத்துட்டாருப்பா. எல்லாவற்றையும் கொடுத்துட்டாரு. கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்போ you are so precious in the sight of the Lord. உங்க மனைவி வேணா உங்களை மதிக்காம இருக்கலாங்கங்க, அல்லது உங்க கணவன் உங்களை மதிக்காமல் இருக்கலாம், உலகம் உங்களை மதிக்காமல் இருக்கலாம். You are so precious.
In the sight of the creator God, உங்களை சிருஷ்டித்த உங்கள் தேவனுடைய பார்வையில் நீங்கள் ஒப்பற்றவர்கள். ஹalleluya. ஓ ஹalleluya. இப்போ யார் தெரியுமா நீங்கள்? நீங்கள் வேறு ஒருவருடையவர்கள் ஆனீர்கள். You don't belong to yourself. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. அருமையான தேவர்களே, நீங்கள் வேறு ஒருவருடையவர்கள் ஆனீர்கள். அப்படின்னா என்ன பொருள் தெரியுமா? This property is not mine. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு சொந்தங்க? யார் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கினாங்களோ அவர்களுக்கு தான் சொந்தம். என்னை ஒருவர் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கிட்டாருப்பா, வாங்கினது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் அவரே எல்லாம் ஆயிட்டார். <laughs> ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ள ஒரு ஒப்பற்ற மாற்றம் நடந்து இருக்கிறது. இனிமே எஞ்சியுள்ள காலமெல்லாம் இதைத்தான் நீங்கள் தியானிக்கணும். ஏன்னா என்னை தேவர் எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறாரு? எந்த ஸ்டேட்டஸில் வச்சிருக்காரு சொல்லட்டா? ஏன் தேவனுடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்த பவுல் வர்றான் தமஸ்கு வீதியில். ரைட்? வானத்திலிருந்து ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகி அவன் கண்ணு குருடாகுது. ஆண்டவரே நீர் யாருங்க? இயேசு உன் சார்பா யார் சார்பா சொல்லுகிறாரு. பவுல், சவுலே சவுலே நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. மிக முக்கியமான ட்ரூத்துங்க. அப்போ நீங்கள் இயேசுக்கள் என்று சொல்லுறது என்ன தப்பு? பொய் சொல்லிட்டாரா? இல்லை அதில் தெரியாம எழுதிட்டாங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை தெரியாம எழுதிட்டாரா லூக்கா? சவுலே சவுலே நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உனக்கு உதைக்கிறது உனக்கு கடினம். ரைட்? அப்போ நீங்கள் இயேசுக்களாக இருக்கிறீர்கள். அந்த ஒப்பற்ற மாற்றம் உங்களுடைய ஆவி மனுஷனில் நடந்து விட்டது. சாதாரண வாழ்க்கையிலிருந்து மேலான வாழ்க்கைக்கு நான் உங்களை அழைக்கிறேன். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேர் உலகத்தை உலுக்குகிறவர்களாக தேவனுடைய ஆவியானவர் உங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அது கூட சரி கிடையாதுங்க, தப்புங்க. நான் சொன்னது தப்பு. ஐயா, நீங்கள் உலகத்தை உலுக்குகிறவர்களாகத்தான் மாற்றம் பெற்று இருக்கிறீர்கள் என்கிற அறிவு தான் உங்களுக்கு தேவை. நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை. அப்போ அதை விட பெரிய கிரியை என்னது? அவர் தண்ணீர் மேலே நடந்தார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அது மேலே கிரிக்கெட் விளையாடணுங்க, IPL விளையாடணும். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? தண்ணீரின் மேலே அவர் நடந்தாரையா, ஃபுட்பால் ஹாக்கி நீ விளையாடுவாய். தண்ணீர் மேல நீ என்ன செய்வா? ஃபுட்பால் ஹாக்கி நீ விளையாடுவாய். லாசருவின் கல்லறையை காலி செய்தார். லாசருவின் கல்லறையை காலி செய்தார். கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய். ஆமா, ஏன்? இயேசு தானங்க சொன்னாரு, நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் தரையில விழாதுங்க. ஏன் அங்கிள் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு, ஏன் இன்னைக்கு கிறிஸ்தவம் தடுமாறுது? ஏன் தரையில தட்டி நிக்குது அந்த கப்பல்? ஏன் அந்த கப்பல் சேதமடைஞ்சிருக்குது? ஏன் கிறிஸ்தவர்கள் 99% கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை? தங்களுக்குள்ளே தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஒப்பற்ற மாற்றத்தை குறித்த நாலேஜ் இல்லை. நாலேஜ் தான் பிரச்சனை. ஓசியாவில் தேவன் சொல்றாரு, என் ஜனங்கள் உபவாசம் பண்ணாமல் சங்காரம் ஆகிறார்கள். அப்படி சொல்லவில்லை. பரிசுத்தம் இல்லாமல் சங்காரமாகிறார்கள் அப்படி சொல்லவில்லை. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார். வாட்? என்ன அறிவு இல்லை? தேவன் அவர்களை ஒரு ஒப்பற்ற ஸ்தானத்தில் வைத்திருக்கிறாரு, அதை குறித்து நாலேஜ் இல்லைங்க. ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான மகனே மகளே, உன்னை குறித்து எள்ளளவும் பொய்யுரையாத இறை மகனாகிய இயேசு என்ன சொன்னாரு? கடந்த 20 நிமிஷம் அந்த செய்தியை கேட்கிறார். நீ தேவனாக இருக்கிறப்பா, என்னைக்கு நீ ஏற்றுக்கொள்ள போகிறா? நீ எப்படி அவருடைய பிள்ளையானா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக அதிகாரம் கொடுத்த. இதை ஏத்துக்க. எப்பா இயேசு சொன்னதை ஏற்றுக்கொள்ள என்ன தயக்கம்னு கேட்கிறேன். இயேசு என்ன சொன்னாரு? எப்பா தேவ வசனத்தை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, ஆகையினாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இருங்கள் என்று சொல்லல, இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் பொய் சொல்லுகிறதுக்கு மனுஷனா? யோவான் 7:35 இன்னும் ஆம்பிளிஃபை பண்றாரு. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறாதுங்க. என்ன வார்த்தை? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். ஐயா, தேவர்களாக நீங்கள் மாற்றம் பெற்று இருக்கிறீர்கள். அந்த மாற்றத்துக்கு பெயர் ஒப்பற்ற மாற்றம். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. அப்போ மனிதனுடைய அறிவினால் கிரகிக்க முடியாதபடி பிரமிக்கத்தக்க மாற்றத்தை தேவன் உங்களுக்கு செய்துட்டாருங்க. பிரமிக்கத்தக்க மாற்றம். என் செய்தியை நீங்க 1000 செய்தி கேளுங்க, கல்லறை தோட்டத்தையே காலி செய்து விடுவீர்கள். ஆனால் இந்த 1000 செய்தி கேட்க வரைக்கும் குப்பையான செய்தியை கேட்கக்கூடாது. ரைட்?
ஹல்லேலூயா. ஐயா, விதையையும் நல்ல விதையையும் களையையும் சேர்த்து விதைச்சா விதையை விட களை வேகமாக வளர்ந்துடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் தோல்வி ஏன் தெரியுமா? களையை ஞாயிற்றுக்கிழமை தோறும் விதைக்கிறீங்க. ரைட்? <laughs> ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா நல்லா தெரியுதுயா, இதை உங்கள் செய்தி 6 நாள் கேட்கிறேன், 7 நாள் சர்ச்சைக்கு போனால் அவர் சுயநீதியே பேசுகிறாரு, விசுவாசமாகிய கப்பல் நாசமடையுது, ஆனாலும் அவரை விட்டு வர முடியாது, ஏன்னா எங்கள் வீட்டுக்கு திங்கக்கிழமை வந்துடுவார், ஏமா சபைக்கு வரலன்னு வந்துடுவார். நான் உடனே கேட்டேன், ஏம்மா உனக்கு கஷ்டப்படுறதுக்கு இன்னும் திராணி இருக்கா? இல்லை ஐயா, எல்லாத்தையும் இழந்துட்டேன் ஐயா, இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரி அம்மா, அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லு, பாஸ்டர் உங்கள் சபைக்கு 10 வருஷம் வாரேன், என் வாழ்க்கையில் எல்லாம் நஷ்டமாக போச்சு, ஏன்னா என் விசுவாசமாகிய கப்பலை நீங்கள் திட்டம் போட்டு சம்மட்டி வைத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் அடிக்கிறீங்க, என்னால் தாங்க முடியாது, உங்கள் சபை பக்கமே வரமாட்டேன். 3 மாதம் சொல்லுமா, 3 மாதம் நீ எங்கேயும் செல்லாமல் கிருப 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 என்னுடைய செய்திகளை மாத்திரம் நீங்கள் கேளுங்க. ஒரு சகோதரன் பாருங்க, எல்லாவற்றிலும் தோல்வி சொல்லிட்டார். பிரதர், நீங்கள் சொல்லும்போது நான் சீரியஸாக எடுக்கலை பிரதர், நீங்கள் ஒரு செய்தியில் சொல்கிறீங்க, என் செய்தியை ரூம் போட்டு கேளு. நீங்கள் நான் ரூம் போட்டு கேட்கல, எங்கள் வீட்டில் ஏசி ரூம் இருக்குது, ரூமுக்குள்ளே உட்காந்து டெய்லி 10 செய்தியை கேட்குறேன். நான் இழந்த எல்லாவற்றையும் 7 மடங்கு பெற்றுக்கொள்வேன் என்கிற விசுவாசம் வந்துட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. Hallelujah. Oh hallelujah. அதனால தான் உங்களை தைரியமாக சொல்கிறேன், நீங்கள் தேவர்கள். எஸ், நான் தேவனாக இருக்கிறேன். ஐயா, தேவர்கள்னா ஆண்டவருக்கு காம்படிட்டர் இல்லைங்க. ஆண்டவர் செய்கிற வேலையை இந்த பூமியில தான் நம்மால செய்ய முடியும். பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்துட்டார். ரைட்? தேவன் பரலோகத்தில் இருந்துட்டு நமக்கு வந்து ஒரு சால்வேஷனை கொடுக்க முடியாதா? அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதாதா? ஐயா, பூமியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் தேவை. பூமியிலே வாழுகிற அத்தனை மனிதனுடைய பாவங்களையும் போக்க வேண்டும் என்றால் தேவனுடைய ரத்தம் போதாது, மனுஷனுடைய ரத்தம் வேணும். அவர் மாம்சமும் ரத்தமும் உடையவராக பூமிக்கு வந்தார். எதற்காக ஐயா? உன்னை தேவனாக்க. உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே, அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாதே. இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். ஹல்லேலூயா. Oh thank you Lord. What a great privilege. இல்லை, எவ்வளோ பெரிய பாக்கியங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம். என்னை தேடி ராஜாக்கள் வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறாருங்க. ஏன்னா நான் இரவும் பகலும் இதைத்தான் தியானிக்கிறேங்க. அடுத்து ஒரு செய்தி தலைப்பு கொடுத்துட்டாரு பாருங்க, 5 10 15 அல்லது 5 + 10 = 15. அப்படி என்றால் என்ன பொருள்?
பவுல் சொன்ன 5 காரியங்கள். இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கிட்டார், இயேசுவையே தேவநீதி ஆக்கிட்டார், இயேசுவையே உங்களுக்கு மீட்பாக்கிட்டார், இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாயிட்டார், ஞானமாக்கிட்டார். பாருங்க, பவுலு உன்னை பற்றி என்ன சொல்றான்ப்பா? எப்பா நீ பெற்றிருக்கிறது மனுஷனானல்ல, இயேசுவாகிய ஞானத்தை பெற்றிருக்கிறாய். இந்த 5 வசன 5 இந்த ட்ரூத்தை தியானிங்க. நீங்க எப்படிங்க முட்டாளா இருப்பீங்க? கோலியாத்து உங்களை ஜெயிக்க முடியுமா? ஏனென்றால் இயேசுவையே உனக்கு தேவ பலன் ஆக்கிட்டாருப்பா. ஐயா, இந்த தேவ பலன் ஆட்டு இடையனுக்கு இல்லை. அவன் தூள் கிளப்புறான், இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன்ட்டுங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. என்ன நாலேஜ்? எப்பா ஈட்டியும் வேண்டாம், கப்படியும் வேணாம், கத்தி கப்படாலாம் வேண்டாம், என்ன இருந்தால் போதும், கர்த்தருடைய நாமத்தில் வர்றேன். எப்போ அவனுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இல்லை. அவனுக்கு அவரை வெளிப்பாடு இருந்தால் நமக்கு எவ்வளோ வெளிப்பாடு இருக்கணுங்க. Thank God for Paul. இயேசுவையே நமக்கு தேவ ஞானமாக்கி விட்டார். பவுலுக்கு வந்த வெளிப்பாடு இயேசுவையே நமக்கு என்ன ஆக்கிட்டாரு? பரிசுத்தமாக்கிட்டாரு, மீட்பாக்கிட்டார். ஐயப்பா, இயேசு நமக்கு பாருங்க, தேவன் நமக்கு ஞானத்தை தரல, அவரே நமக்கு ஞானமாக்கிட்டாரு, அவரே நமக்கு தேவ பலன் ஆகிட்டாரு, அவரே மீட்பாகிட்டாரு, அவரே பரிசுத்தமாகிட்டாரு. அதனால எனக்கு ஒன்றும் குறை இல்லைங்க. இந்த 5, இதான் 5 + 10 என்ன தெரியுமா? அடிக்கடி சொல்லுகிறேன் அல்லவா, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், நீங்களும் நானும் ஒன்றாக இருக்கிறோம், உங்களுக்கு மரணம் கிடையாது, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது, நீங்கள் உலகிற்கு உப்பாக இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். வேற என்ன சொன்னார்? 24/7 உங்களுக்கு இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போயிட்டே இருக்கு. வேற என்ன சொன்னார்? இதை கேட்கிற தேவர்களே, உன்னை பார்த்து தேவன் என்ன சொன்னார்? நீ யாருடைய பாவத்தை மன்னிக்கிறாயோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னவர் பொய் சொல்லுகிறவரா? ஐயா, நீங்கள் தேவர்களாக ஒப்பற்ற மாற்றம் பெற்றவர்களாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. Right? For what purpose? To shake this planet. இந்த வையகத்தை உலுக்கு உலுக்குன்னு உலுக்கி நாம் ஆராதிக்கிற தேவனே தேவன் என்று உலகத்தாருக்கு பறைசாற்றும்படியாக நம்முடைய செய்திகளை கேட்கிற எல்லாருமே உலகத்தை உலுக்குகிறவர்களாக தேவனால் உயர்த்தப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அதற்காக என் தேவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. சப்பையா வாழவே முடியாதுங்க, வாழவே முடியாது. நீங்கள் 20 நிமிஷம் 25 நிமிஷம் இதை கேட்டிருக்கீங்க. நீங்கள் சீக்கிரத்தில் உலகத்தை உலுக்குகிறவர்கள் என்று பெயர் பெறுவீர்கள். ஒரு 10 சடலத்தை எழுப்பிட்டு வாங்க, நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். வேர்ல்டு ஷேக்கர், பிளானட் ஷேக்கர். ஒரு கல்லறை தோட்டத்தை காலி பண்ணிட்டு வாங்க, நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். In the name of Jesus, this Subramanian is a world shaker.
He has emptied the tomb. கல்லறை தோட்டத்தையே காலி செய்துட்டு வந்திருக்கான்ப்பா. ஹல்லேலூயா. எங்க தேவர்களாக இருந்தால் இதை விட எவ்வளோ தைரியமாக பேசுவாங்க. என்னோடு இணைந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஜூம் மீட்டிங்கை திங்கக்கிழமை தோறும் நான் ஒரு ஜூம் மீட்டிங் நடத்துகிறேன். இலவசங்க. இரவு 9லேருந்து 10 மணி வரைக்கும் தான். சரிங்களா? பைபிளை கரைச்சி என்ன கொடுக்குறேன்? சாறு கொடுக்குறேங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, அவர்களுக்கு வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, பயம் இல்லை, வேற என்ன, பக்கவாதம் இல்லை, எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஏன்? சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதுல ஒண்ணுமே இல்லைங்க. சத்தியமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் அத்தனை blessing. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. Thank you master. ஓ, சாதாரண மனிதர்களாக இருந்த நம்மை அசாதாரண தேவனாக மாற்றின அந்த ஒப்பற்ற மாற்றத்தை நாம் கடந்த 25 நிமிஷம் தியானிச்சிருக்கிறோம். தைரியமாக எழும்புங்கங்க. சாதாரண வாழ்க்கைக்கு வாழவே முடியாதுங்க. தேவன் உங்களை எதிர்பார்த்திருக்கிறார். அதனால தான் எங்கள் செய்திகளோடு உங்களை கனெக்ட் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நம்மை பற்றி சொன்ன அந்த ஒரு வார்த்தை அல்ல, அத்தனை வார்த்தையும் தவறாது. அவர் உச்சபட்சமாக சொன்னது என்னவென்றால், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.